நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S அகாடமி கள்ளக்குறிச்சி நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதில் சூப்பரான ஒரு shortcut வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது இயல் அஞ்சில் நாடு என்பது நாட்டின் தலை அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபுல்லாகவே வந்து நம்ம சென்னையை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? சென்னை ஏரியாவுக்கு எல்லாருமே போயிருப்பீங்க, ஒரு ஜாபுக்கோ ஒரு இன்டர்வியூக்கோ எல்லோரும் சென்னைக்கு போயிருப்பீங்க. மேக்ஸிமம் வந்து எல்லோரும் போயிருப்பீங்க இல்லைங்களா? அந்த சென்னை நகரம் எப்படி உருவானுச்சு, சென்னையோட சிறப்பு பற்றி தான் இந்த இயல் அஞ்சு ஃபுல்லாக சொல்ல போகிறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட் எடுத்துனா இதில் கொடுத்துருப்பாங்க மதராஸா பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரைநடை கொடுத்துருக்காங்க. தெய்வமணி மாலை அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு கடவுள் வந்து பாடுவார், கந்தக்கோட்டத்து முருகன் சொல்லிட்டு ராமலிங்க அடிகளார் பாடியிருக்காரு. தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு இது சென்னை சம்மந்தமாக தான் திருஞான சம்பந்தர் வந்து பாடியிருப்பார். அகநானூறு அப்படின்னா அம்மூவனார், தலைக்குளம் அப்படின்னா தோப்பில் முகமது மீரான், படிமம் அப்படின்னா அது ஒரு இலக்கணம், திருக்குறள் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த த வந்து தோப்பில் போய் குளத்துல தலை குளிக்க போனேன் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அகநானூறுன்னு அப்படின்னாவே அகம் வந்து அம்மு ஓனர்னா அமைதியாக இருக்காது, அம்மு ஓனர் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். தேவாரம், திருஞான சம்பந்தர் இதெல்லாமே தெரியும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மதராஸா பட்டினம் அப்படிங்கிற இந்த உரைநடையை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே, இது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மதராஸா பட்டினம் இந்த உரைநடை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பன்னிரெண்டு year shortcut இருக்குது. ஸோ அந்த year shortcut டை தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கூட நம்ம அடுத்த வீடியோவில் கூட பார்க்கலாம். இந்த year shortcut அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பன்னிரெண்டு year shortcut டை நான் ஃபஸ்ட்டு அப்படியே சொல்லிடுறேன். இப்போ அந்த பன்னெண்டு year shortcut படிச்சிட்டிங்கன்னா இந்த மதராஸா பட்டினம் அப்படின்ற பாடம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி அறநூற்றி சில்லறை ஃபஸ்ட்டு முடிச்சுக்கலாம். ஆயிரத்தி அறநூற்றி சில்லறையில் முப்பத்தொம்போது நாற்பத்தாறு, ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு, அப்புறம் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு, சரிங்களா? இதில் வந்து அறுநூறு சில்லறையில் இவ்வளோ தான் இருக்குது. முப்பத்தொம்போது நாற்பத்தாறு நாற்பத்தேழு எண்பத்தி எட்டு. இது ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கணும். தனியாகவே நீங்கள் புக்கில் முன்னாடி எழுதணும். மதராஸா பட்டணத்துக்கு பன்னிரெண்டு year shortcut இருக்குது. அந்த பன்னிரெண்டு year shortcut டு அறுநூற்றி சில்லறையில் நாலு இருக்குது. அறுநூறு சில்லறையில் எத்தனை இருக்குது? நாலு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துன்னு நிலத்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போதில் தான் சில நிலத்தை சென்னை அப்படிங்கிற அந்த இடத்த வந்து நிலத்தை வந்து வாங்குவார் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால், நிலம் வாங்குறது யாருன்னு கேட்டால் ஃப்ரான்சிஸ் டே. அதாவது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் சென்னப்பர், அதாவது சென்னப்பர் பசங்கள்கிட்ட ஃப்ரான்சிஸ் டே வந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்பதில், அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ரெண்டு எட்டு, சரிங்களா? இருபத்தி ரெண்டு எட்டு அப்படிங்கிற இந்த டேட்டில் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போதில் நிலம் வாங்குறாரு. ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போதில் ஃப்ரான்சிஸ் டே அப்படிங்கிற ஒரு நிலத்தை வாங்குறாரு. இது நம்ம பேஜ் நம்பர் நூற்றி எட்டில் இருக்கும், சரிங்களா? இப்போ பார்த்துங்க, முப்பத்தொம்போதில் நிலம் வாங்குறாரா? முப்பத்தொம்போதில் நிலம் வாங்குறாரு யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் Francis Day. First one mark முடிஞ்சா? முப்பத்தொம்போதில் சென்னை அப்படின்னாவே மூணு ஒம்பது ஆறு மூணு ஒம்பது அப்படின்னு ஈஸியாக இருக்கும். இப்படி நான் வச்சுக்கலாம், ஆறு மூணு ஒம்பது. சில ஆறு மூணு கூட்டினா என்னது ஒம்பது. இந்த நம்பர் எல்லாமே சென்னை சென்னையிலேருந்து சென்னப்ப நாயக்கர் அந்த பசங்கள்லேருந்து ரெண்டு இடத்த வாங்குறாரு. முடிஞ்சுங்க. ஃப்ரான்சிஸ் டே வாங்கினது யாருன்னா ஃப்ரான்சிஸ் டே வாங்குறாரு. ஓகே, நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ஆறு என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நாற்பத்தி ஆறில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு கொஸ்டின் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு பத்திரம், நாற்பத்தாறுனா ஒரு பத்திரம்னு போட்டுங்க. அந்த பத்திரத்தில் என்ன எழுதிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
நாற்பத்தாறுனா shortcut டு பத்திரம். அது என்ன அப்படி கேட்டிங்கன்னா, தொண்டை மண்டலத்து புழல் கோட்டத்து ஞாயிறு நாட்டு சென்னை பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தில் வந்து ஒரு குப்பத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு குப்பமாக அந்த இடத்துல ஒரு ஒரு சாதாரண ஒரு குப்பமாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க ஒரு பத்திரம். ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி சாரி நாற்பத்தி ஆறுங்களா நாற்பத்தாறு அப்படிங்கிறது மக்கள் தொகை. சாரி நாற்பத்தாறு அப்படிங்கிறது மக்கள் தொகை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நாற்பத்தி ஆறு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நாற்பத்தி ஆறு. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூலமாக தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தொன்பதாயிரம் மக்கள் தொகை இருப்பாங்க சென்னையில், பத்தொன்பதாயிரம் பேர் இருப்பாங்க. அதனால என்ன பண்ணலாம், இது ஒரு பத்தொன்பதாயிரம் பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தி எட்டில் ஒரு மாநகராட்சியாக உருவாக்கிடுவாங்க. சாரி நகராட்சியாக உருவாக்கிடுவாங்க. நகராட்சி, சென்னை நகராட்சி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு முக்கியமான கொஸ்டின் எண்பத்தி எட்டுங்க, எண்பத்தி எட்டு. அப்போ மக்கள் தொகைனா அறுபத்தி ஆறு. மக்கள் தொகைனா ஒரு பத்து பேர் இருந்தால் மக்கள் தொகை அப்படி மாதிரி ஆறு நாலு பத்து, பத்து மக்கள் இருக்காங்க. அப்போ நகராட்சி வந்து எட்டு எட்டு. நகராட்சி அப்படின்னாவே ஒரு எட்டாவது வார்டில் எட்டு ஓட்டு வித்தியா வித்தியாசத்தில் நான் வந்து நகராட்சியில் சென்னை நகராட்சியில் ஜெயிச்சேன் அப்படின்னு நான் வச்சுலாம். இதில் இந்தியாவிலேயே தோன்ற உருவான ஒரு முதல் நகராட்சின்னா எதை சொல்லுவாங்க, சென்னை நகராட்சி, அவ்வளோதாங்க. ஆனால் எட்டாவது வார்டில் எட்டு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டேன். எட்டு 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 நகராட்சி, சென்னை நகராட்சி தோன்றிய வருஷம் எண்பத்தி எட்டு. அதுமாரி சென்னையில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆறு நாலு பத்து, நாலு ஆறு பத்து, நாற்பத்தாறு. நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது தான் பத்திரம். நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது என்னது, பத்திரம். இந்த பத்திரத்தில் என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா, இந்த பத்திரத்தில் தொண்டை மண்டலத்து சென்னை பட்டணம்னு சொல்லிட்டு ஒரு குப்பமாக வந்து ஒரு பத்திரத்தில் இது பதிவாயிருக்கும். நாற்பத்தி ஏழுனாவே பத்திரம். சரிங்களா? பத்திரம் அப்படின்னா எப்படி நான் வச்சுன்னா, நாற்பத்தாறுனா மக்கள் தொகையா, நாற்பத்தி ஏழுனா பத்திரமா, ஏழும் அப்படிங்கிறது நம்ம ஏழாம் அறிவாக இருக்கவன் தான் அந்த பத்திரத்தெல்லாம் வாங்கி கரெக்டாக அந்த இடத்த எழுதுவோம். அப்படி மாதிரி ஏழாம் அறிவு உள்ளவன் தான் பத்திரம் அப்படின்னு நான் வச்சுங்க. பத்திரம் என்றாலே ஏழு, நாற்பத்தி ஏழு, எண்பத்தெட்டுனா நகராட்சி. முடிஞ்சா சிம்பிள் shortcut, அவ்வளோதான். முப்பத்தொம்போதா நிலத்தை வாங்குறாரு, ஆறு மூணு ஒம்பது நிலத்தை வாங்குறாரு. நாற்பத்தாறு பத்து பேர் இருந்தால் மக்கள் தொகை. ஏழுனா ஏழாம் அறிவுனா பத்தம் பத்திரம் வாங்குறான். பத்திரத்தை எழுதுறாங்க. பத்திரத்தில் சென்னை பட்டணம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கும். அது ஒரு குப்பமாக குறிப்பிட்டிருக்கும். எண்பத்தெட்டா எட்டு எட்டுனா எட்டாவது வார்டில் சென்னையில் எட்டு ஓட்டு வித்தியாசத்தில் நகராட்சி எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டான், அவ்வளோதான். எட்டு எட்டுனா நகராட்சி முடிஞ்சா. இப்போ வந்து நாலு ஒன் மார்க் பார்த்துட்டோம். அடுத்து வந்து இப்போ ஆறுநூறு சில்லறை முடிச்சிட்டோம். அடுத்து ஆயிரத்தி எழுநூறு சில்லறை என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூறு சில்லறையில் அதிகம் இருக்காது, ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படி சொல்லிட்டுனா ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் மேரி கல்லூரி. ஆயிரத்தி எழுநூற்றி பாஞ்சு என்னன்னா புனித மேரி தேவாலய தர்ம பள்ளி. புனித மேரி தேவாலய ஒரு ஸ்கூல் பார்த்துங்க. பள்ளி அப்படிங்கிறது பதினஞ்சில், இந்த பள்ளி அப்படிங்கிறது பாஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும். இது மட்டும் தான் பள்ளிக்கூடம் வரும், மீதெல்லாம் காலேஜ் வரும். சரிங்களா? புனித பள்ளி இதான் ஆசியாவில் உருவான முதல் ஐரோப்பிய கல்வி பள்ளின்னு சொல்லி கேட்பாங்க. பாஞ்சில் பள்ளி உருவாக்குறாங்க. மேரி பள்ளி எப்போ ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சுங்க. அதுக்கப்புறம் தான் காலேஜுன்னு வந்துட்டாவே காலேஜ் வந்தால் எட்நூறு சில்லறை வரும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி பார்க்கலாம். எட்நூற்றி பன்னிரெண்டு அப்படிங்கிறது சென்னை கோட்டை கல்லூரி.
இது வந்து கோட்டை கல்லூரி நான் வச்சுக்கலாம். கோட்டை காலேஜ், கோட்டை கல்லூரி அப்படின்னா பன்னெண்டு. இப்போ ஒரு வருஷம் நீ என்ன ஒரு வருஷமாக படிச்சு நான் கோட்டை கட்ட போகிற, ஒரு வருஷமாக நீ படிக்கிற என்ன கோட்டை கட்டுறன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கூட திட்டுவாங்க. ஒரு வருஷம்னா பன்னெண்டு மாதம் என்ன கோட்டை கட்டுன்னு பார்ப்பேன் அப்படின்னா சென்னை கோட்டை கல்லூரி. இதே கோட்டை கல்லூரியில் தான் என்ன உருவாக்குவாங்க, அந்த சென்னை இலக்கிய சங்கம் சொல்லிட்டு ஒன்று உருவாக்குவாங்க. சென்னை இலக்கிய சங்கம், அது பின்னாடி சொல்கிறேன். இலக்கிய சங்கமும் இதான், கோட்டை கல்லூரி இதே தான் வரும். சரிங்களா? ஓகே, அந்த இலக்கியம் எடுத்து படிக்கிறப்பெல்லாம் என்ன சொல்கிறாங்க, என்ன கோட்டை கட்டுறன்னு பார்க்கலாம் அப்படின்னு வீட்டில் சொல்கிறாங்க அப்படின்னு நான் வச்சேன் சென்னை இலக்கிய சங்கம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்னா கிறிஸ்துவ கல்லூரி. இது வந்து கிறிஸ்டின் காலேஜ். கிறிஸ்டின்னாவே மூணு வந்துடணும். மூணு எப்படி ஏசுனா மூணு போடுவோம், மூணு கோடு அப்படி மாதிரி. அதுமாதிரி கிறிஸ்டின் காலேஜ் முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு எப்படி போடுறீங்கன்னா சென்னை கிறிஸ்துவ கல்லூரி. சென்னை கிறிஸ்துவ கல்லூரினா முப்பத்தி ஏழு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த பன்னெண்டு year shortcut நல்லா பார்க்க பார்த்துட்டா தான் அதுக்கப்புறம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நாற்பதுல தான் பிரசிடென்டி பள்ளி. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் என்னது பிரசிடென்சி பள்ளி. பிரசிடென்சி இது ஒரு ஸ்கூல் தான், பிரசிடென்சி பள்ளி. இப்போ நாற்பதில் தான் நான் பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். எங்கள் ஊருக்கு நாற்பது வயசுக்குள்ளே நான் பிரசிடென்ட் ஆகணும், பிரசிடென்ட் ஆகணும், தலைவர் ஆகணும் அப்படின்னு நான் வச்சுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதுனா பிரசிடென்ட் பள்ளி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது இந்த பிரசிடென்ட் பள்ளி தான் பின்னாடி காலேஜாக மாறிடும். இந்த ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது வயசில் நான் பிரசிடென்ட் ஆகணும்னு சொல்லி இல்லையா, பிரசிடென்ட் பள்ளி தான். இந்த பள்ளி என்ன ஆகிடும், ஸ்கூல் வந்து என்ன ஆகிடும், காலேஜாக மாறிடும், மாநில கல்லூரியாக மாறிடும். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் இந்த பிரசிடென்சி அப்படிங்கிற அந்த பள்ளி வந்து மாநில கல்லூரியாக மாறிடும், மாநில கல்லூரியாக மாறிடும். நாற்பது வயசில் பிரசிடென்ட் ஆனா அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த ஐம்பத்தி ஏழு ஈஸியாக நான் வச்சுக்கலாம். ஐம்பத்தி ஏழுனா பெரும்புரட்சி தானே. இந்த பெரும்புரட்சியில் இருந்து தான் பெரும்புரட்சிக்கு எங்கேருந்து பசங்க வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கழகம் பண்ணுறதுக்கு சென்னை பல்கலைக்கழகத்திலேருந்து வந்தாங்க அப்படின்னு shortcut சொல்லியிருப்பேன். சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்னை பல்கலைக்கழகம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இது எட்நூற்றி சில்லறை முடிஞ்சா. அதுக்கப்புறம் பதினாலு, பதினாலு பொறுத்த வரைக்கும் பெண்கள் ராணி மேரி கல்லூரி. ஏற்கனவே ராணி மேரி ஸ்கூலு அப்படின்னா பள்ளிக்கூடம் அப்படின்னா பாஞ்சு பார்த்தேன், ஆயிரத்தி எழுநூற்றி சில்லறையில் ஒன்று ஒன்று பாஞ்சு. இது ராணி மேரி கல்லூரி, ராணி மேரி கல்லூரி கல்லூரி இது பதினாலு நான் வச்சுங்க. எப்படின்னா அந்த ரா இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து ராணி மேரி கல்லூரியில் கொண்டாடுறாங்க. எந்த காலேஜில்? ராணி மேரி, ராணி போல பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பிப்ரவரி ஃபோர்ட்டில் போய் சொல்லுவாங்க. அப்படிமாரி ராணி மேரி உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ராணி மேரி காலேஜில் பிப்ரவரி ஃபோர்டீன் கொண்டாடுறான்னு வச்சுங்க பதினாலு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டில் ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி பாஞ்சில் என்ன சொன்னேன், பாஞ்சில் பள்ளிக்கூடம், மேரி பள்ளிக்கூடம்.
அதே வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டில் சேப்பாக்கம் ஸ்டேடியம். சேப்பாக்கம் ஸ்டேடியம்னா சேப்பாக்கம் அரண்மனை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி சேப்பாக்கம் எப்படி ஸ்டேடியம் சொல்லி ஞாபகம் இருக்குமோ அதேமாதிரி சேப்பாக்கம் அரண்மனை. சேப்பாக்கம் அரண்மனையில் அறுபத்தெட்டு, அரண்மனை அறுபத்தெட்டு ஞாபகம் வச்சுங்க. அரண்மனை அறுபத்தி எட்டு. இந்த சேப்பாக்கம் அரண்மனை வந்து இந்தோ சாரசனிக் கட்டடக்கலை மூலமாக உருவாக்கியிருப்பாங்க அறுபத்தெட்டில். ஓகேங்களா? அறுபத்தெட்டில் இது உருவாக்கியிருப்பாங்க. இதை மட்டும் பார்த்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து கீழ்திசை நூலகம் அரண்மனை அறுபத்தெட்டு ஞாபகம் வச்சுங்க. அப்போல்லாம் வந்து அரண்மனை வந்து ஆறு டு எட்டு ஈவினிங் வந்து அரண்மனை வந்து சேப்பாக்கம் அரண்மனை ஆறு டு எட்டில் ஈவினிங் டைமில் அந்த அரண்மனை படம் பார்த்தோன்னா கூட ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கீழ்திசை நூலகம் எது எத்தனை வருஷம்னு கேட்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது. இப்போ அந்த ஆறை கீழே போட்டால் ஆறா ஒம்பதுன்னு குழப்பமா இருக்கும், குழப்பமா இருக்கும். அதான் கீழ் திசை நூலகம்னா அறுபத்தி ஒம்பது இது உருவாக்கியிருப்பாங்க. அப்புறம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்து. அண்ணா நூற்றாண்டு நூலகம் லைப்ரரி. அண்ணானாவே shortcut சொல்லியிருப்போம். அண்ணா வந்து மாதம் மாதம் பத்து ரூபா கட்டி லைப்ரரியில் படித்து tnpsc வந்து பாஸ் ஆனார். அண்ணானா ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு நான் வச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது கன்னிமர நூலகம். என்ன நூலகம்? கன்னிமர நூலகம். சில கன்னி கன்னி மரம் அப்படின்னா கன்னி அறுபது அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்படி நான் வச்சுக்கலாம்னா எப்படின்னா இல்லைன்னா வந்து அறுபதுன்னு இருக்கு. கன்னி பெண்களுக்கு மட்டும் எப்படி கன்னி இப்போ கன்னி பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு அறுபது வயசு ரிட்டைர்மெண்ட்டு, மற்றவங்களாம் ஐம்பத்தெட்டு வயசு மட்டும் நான் வச்சுக்கலாம். அப்போலாம் கன்னி பெண்களுக்கு அறுசுவை உணவு கொடுத்தா தான் வந்து அவங்க சாப்பிடுவாங்க இப்போலாம் அப்படின்னு நான் வச்சுங்க. அறுசுவை உணவுனா ஆறு ஜீரோ அப்படின்னு நான் வச்சுங்க, சரிங்களா? அறுசுவை உணவு வட்டமான தட்டில் கொடுத்தா தான் கன்னி பெண்களுக்கு பிடிக்கும் கூட நான் வச்சுங்க. அறுபது, சரிங்களா? அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. ஒரு important year shortcut எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கு அதுமாதிரி முக்கியமான இன்னும் ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தாறில் இந்தியா தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் ரயில் நிலையம் வந்து முத முதல்ல எங்கே தென்னிந்தியாவிலே வந்து ரயில் நிலையம் எங்கே ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா ராயபுரம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க, ராயபுரம். சில ராயபுரம் ரயில் வண்டியில் அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை கொடுத்தாங்க. அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை சொல்லி பாட்டு படிச்சிருப்போம். அஞ்சாறு அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை முதல் முதல்ல ரயில்வே ஸ்டேஷன் தான் வாங்கினா எங்கே? ராயபுரத்தில். ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் முதல் முதல்ல தென்னிந்தியாவில் ஃபஸ்ட்டு தான். சில இது ரொம்ப ரொம்ப important, ஓகேங்களா? இந்த year shortcut இப்போ நல்லா ஞாபகம் இருக்கணும். இப்போ இப்போ நீங்கள் சொல்லுங்க பாருங்களா, அஞ்சாறு ரூபாய்க்குன்னா என்னது? மணிமாலை ராயபுரம். ஆறு தலைகளாக போட்டால் என்னது? என்னது? கீழே கீழே ஆறு கீழே போட்டால் கீழே திசை நூலகம். ஈஸியாக சொல்லிடலாங்க. சில பாஞ்சுனா என்னது? ஆயிரத்தி இரநூத்தி பாஞ்சுனா பள்ளிக்கூடம், ராணிமேரி பள்ளிக்கூடம். நாற்பது வயசில் என்ன ஆகுனீங்க? பிரசிடென்ட் ஆனிச்சிங்க. அப்போ பிரசிடென்சி பள்ளி வந்து மாநில கல்லூரியாக மாறிடுச்சு. சில எங்கேருந்து பெரும்புரட்சிக்கு எங்கேருந்து வந்தாங்க? சென்னை சென்னை யூனிவர்சிட்டிலேருந்து வந்தாங்க. அப்போ சென்னை யூனிவர்சிட்டியில் தான் பெரும்புரட்சிக்கு அங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கலவரம் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சென்னை. இது புரியுதுங்களா? ஈஸியாக தான் புரியும். முதல்ல எங்கே வாங்க? ஆறு மூணு ஒம்பது அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஆறு மூணு எத்தனை கூட்டினா ஒம்பது. இப்போ தான் வந்து சென்னை முதல்ல முதல்ல சென்னை நாயக்கர்கிட்ட வந்து இந்த இடத்த வாங்கினார் பிரான்சிஸ் டே, சரிங்களா? இதனால் ஞாபகம் இருக்கணும். அப்புறம் மக்கள் தொகை அப்படின்னா ஆறு நாலு பத்து இருக்கணும். சரி, நாற்பத்தி ஆறு, பத்து பேர் இருந்தால் மக்கள் தொகை, மக்கள் தொகை கணக்கு நாற்பத்தி ஆறு. பத்திரம் அப்படின்னா நாற்பத்தி ஏழு, ஏழாம் அறிவு இருந்தால் பத்திரம் எழுதுவான் அப்படிமே சொல்லியிருப்பேன். அதுமாரி எட்டாவது வார்டில் எட்டு பேர், எட்டாவது வார்டில் எட்டு ஓட்டு வித்தியாசத்தில் நான் நகராட்சியில் ஜெயித்தேன். சென்னை நகராட்சி எப்போ ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு. ஈஸியாக இருக்குங்களா? இப்போ நான் பார்க்காம டக்கு டக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அப்படியே ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சில அதுமாதிரி அண்ணா வந்து பத்து ரூபா சந்தா கட்டி படித்தார். இப்போ லைப்ரரியில் போய் படித்து பாஸ் பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் அண்ணா லைப்ரரி, அண்ணா லைப்ரரி எப்போ ரெண்டாயிரத்தி பத்து, சரிங்களா? அதுக்கப்புறம் தொடர் வண்டி நிலம் அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை எங்கே வாங்கினேன்? தொடர் முதல்ல ராயபுரத்தில் ரயில் வண்டியில் வாங்கினேன் அப்படின்னு ஞாபகம் வச்சிடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டு என்ன என்ன கோ கோட்டை கட்டுறேன் நான் பார்க்குறேன், ஒரு வருஷமாக படிக்கிறேன் அப்படின்னா பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு கோட்டை கல்லூரி. அப்போ தான் என்ன பண்ணுது, தமிழ் சங்கம் இலக்கிய சங்கத்தை அப்போ தான் உருவாக்குவாங்க, சரிங்களா? ஓகே, இதை மட்டும் நீங்கள் ஆன்சர் பார்த்தீங்க. இப்போ நான் கொஸ்டின் கேட்குற ஆன்சர் பண்ணுறீங்களா? ஃபஸ்ட்டு கோட்டை கல்லூரி எந்த வருஷம் சொல்லுங்கள். ரயில் நிலையம் தென்னிந்தியாவின் முதல் ரயில் நிலையம் எந்த வருஷம்? சென்னை நகராட்சி, சென்னை நகராட்சி எந்த வருஷம் ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து சென்னை முத முதல்ல அந்த இடத்த வந்து பிரான்சிஸ் டே வந்து எப்போ வாங்கினார், எந்த வருஷத்தில் வாங்கினார் ஆன்சர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த முக்கியமானது பிரசிடென்சி க பள்ளின்னு சொன்னோம் இல்லையா, பிரசிடென்சி பள்ளி, பிரசிடென்சி பள்ளி எந்த எந்த வருஷம்னு சொல்லுங்கள். இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். அதுமாதிரி வந்து சென்னை யூனிவர்சிட்டி, சென்னை பல்கலைக்கழகம் எந்த வருஷம்னு சொல்லுங்கள். இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சினா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ போது மறக்காமல் வரும். கீழே வந்து டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் டச் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலன்னா அதில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வாழ்வுடன் நன்றிங்க. இப்போ இது வந்து பார்ட் ஒன் வீடியோ முடிஞ்சுங்க. பார்ட் டூ வீடியோ வந்து உங்களுக்கு புக்கை வச்சு சொல்ல போகிறேன். ஓகே, வாழ்க வளமுடன், நன்றிங்க.